எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். விருச்சிக மாதம் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம் அதிசிறப்பு வாய்ந்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக சொல்லப்பட்டு அந்த சிறப்பு அம்சத்தை நாம் இங்கு பார்ப்போம். கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியும் காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரும் மாதம். அதனால் இம்மாதம் கார்த்திகை மாதம் என பெயர் பெற்றது. கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து பில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இம்மாதத்தில் மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது. எனவே கார்த்திகை மாதத்தில் திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரம் கூறுகிறது. கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள். விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்களுக்கு தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளும் அவர்களுக்கு அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும். கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி தோஷங்களிலிருந்து விடுபடுவார்கள். கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவைகள் ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர் சகல பாவங்களிலிருந்து விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாய் பிறவி எடுப்பார்கள் என்பது பத்ம புராணம் கூறுகிறது. முருகப்பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்தவையாகும். ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரம்தான். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்திலிருந்து பிறந்தவர்கள். ஆகையால் விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு அவருக்கு உரியதாயிற்று. சிவபெருமானின் நெற்றுக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகனுக்குரிய நட்சத்திரமாயிற்று. கார்த்திகை திங்களில் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருகனை வழிபாட்டிற்கேற்ற ஒன்றாகும். கார்த்திகை தீபத் திருநாளன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது சிறந்தது. கார்த்திகை பௌர்ணமி என்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறது. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள்பாலிக்கிறார்கள். கார்த்திகை, திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதங்கள் இருக்க வேண்டும் என்று இந்து மதம் கூறுகிறது. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளும் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயாக்கும். கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 நாட்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும் இருவேளையும். கார்த்திகை மாதத்தில் தொடக்கத்தில் முடிவுமாக இரு நாட்களிலும் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாம் நட்சத்திரத்தில் வரும் நாட்களில் கொண்டாடுவது மரபு. கார்த்திகையிலே முருகப்பெருமானுக்கு சந்தனாபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு தீப ஒளியுடன் வேதம் அறிந்த விற்பனருக்கு தானமளித்தால் இல்லத்தில் தடைபட்ட சுபகாரியங்கள் மகிழ்வுடன் நிறைவேறும். கார்த்திகை மாதம் முதல் முதல் நாளில் காவேரியில் நீராடினார் ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்தான பலனை இதே ஒரே நாளில் பெற முடியும். கார்த்திகை பௌர்ணமி அது கிரிவலம் வருவது மிக மிக சிறப்பாக உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. கார்த்திகையில் கிரிவலம் வரும்போது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தால் தேவர்கள் ஆசி கிட்டும். திருவண்ணாமலை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் பலம் வருந்துகிறார்கள். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மகாவிஷ்ணு, மகாலட்சுமியும் வலம் வந்திருப்பதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்கிறது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால் கார்த்திகை ஏகாதசி அன்று துளசி செடியுடன் நெல்லி மரத்தில் பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் உள்ள துளசி மாடத்தில் நெல்லி மரத்தில் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜித்து துளசி கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுகிற இதனால் யமவாதனை யமபயம் நீங்கும். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுவது சிறந்தது. அந்த நாளில் முருகன் சன்னதி தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் சகல பாக்கியங்களும் பெறலாம். கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் குற்றாலத்தில் நீராடி குற்றாலநாதரையும் அன்னை குழல் வாய் மொழி அம்மையும் வழிபடுவது செய்தால் பாவங்கள் அழியும். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் எழுந்தருளி கார்த்திகை கோபுரவாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொக்கப்பானை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வர். கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தன்று ஒட்டிச்செடி என்ற ஞாயிறு வேரினை பறித்து வீட்டுக்கு எடுத்து வந்தால் தனலாபம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கார்த்திகையில் சோமவார விரதம் இருப்பவர்கள் பாவங்கள் விரட்டும். கார்த்திகை மாதம் காவிரியில் நீராடுவது, தீபஸ்தானம் செய்வது, வெங்கல பாத்திரம், தானியம், பழம் தானம் கொடுத்தால் செல்வம் சேரும். கார்த்திகை புராணத்தை கேட்டால் நோய் ஏழ்மை அகலும்.
கார்த்திகை மாதம் செய்யும் தானத்துக்கு இருமடங்கு பலன் உண்டு. கார்த்திகையில் அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். கார்த்திகை மாதம் நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிட்டற்கரிய பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் பகவத்கீதை படித்தால் மன அமைதி உண்டாகும். தீபத்திருநாளன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசையை நோக்கினால் கடன் தொல்லை அகலும். கார்த்திகை மாத துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் கங்கை கரையில் 1000 பேருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்கும் என்பர். மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்தால், தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தேவாதி தேவரெல்லாம் பெற முடியாத பாக்கியத்தை கூட பெறலாம் என்பர். கார்த்திகையில் விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையில் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்குவதுடன் புண்ணியங்களும் நன்மை வந்து சேரும். நவக்கிரக மூர்த்திகள் விரதம் அனுஷ்டித்து வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி 12 வாரங்கள் கடைபிடித்தால் நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி சிவசக்தியின் பேரருள் கிடைக்கும். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் அதிகாலை 5 முதல் 6 மணிக்குள் சிவபெருமானும் பார்வதியும் அஸ்திர தேவரோடு பிரகார வலம் வந்து குப்த கங்கையில் கிழக்கு கரையில் ஆசி வழங்கி வருகின்றனர். கார்த்திகை மாதத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த குப்த கங்கையில் நீராடினால் பிரம்மஹத்தி தோஷம் உண்டான பாவம், திருடுவதால் வரும் பாவம் மற்றும் மனசஞ்சலத்தால் ஏற்படும் பாவங்கள் ஆகிய நீங்கிவிடும் என்று பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது. கார்த்திகை மாதத்தில் 30 நாட்கள் அதிகாலை நீராடி சிவவிஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டில் எல்லா இடங்களிலும் தீபங்கள் வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் விளக்குகின்றன. அதேபோல் கார்த்திகை மாத அமாவாசை அன்றுதான் திருவிசநல்லூரில் ஸ்ரீ ஸ்ரீதர ஐயர்வாள் மடத்தில் உள்ள கிணற்றில் கங்காதேவி பிரவேசித்தாள். இன்றைக்கும் இந்த கிணற்றில் கங்கையை பிரவேசிப்பதாக நம்பிக்கையுடன் இதில் ஏராளமானோர் நீராடுவர். சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோவிலில் புற்று வடிவான லிங்கத் திருமேனியில் புனுகுத் தைலம் சாத்தி கவசம் போட்டிருப்பர். கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று 3 நாட்கள் மட்டும் கவசம் இல்லாமல் ஈசனை தரிசிக்கலாம், வழிபடலாம். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் கார்த்திகை தீபத்தன்று 27 நட்சத்திரங்களை மையமாக வைத்து பெரிய அளவில் தீபாராதனைகள் நடைபெறும். இதை மடக்கு தீபாராதனை என்பர். இந்த தலத்தில் அனைத்து நாட்களிலும் பிரசாதமாக நெல்லிக்கனி வழங்குவது விசேஷம்.
பாலக்காடு அருகே உள்ள ஊர் கல்பாதி இங்குள்ள ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை தேரோட்டம் விசேஷம். பூரி ஜெகநாத சுவாமியில் தேரோட்ட வைபவத்தை அடுத்து இங்குதான் பெரிய அளவில் தேரோட்டம் நடைபெறுகிறதாம். இங்கே 6 சக்கரங்கள் பொருத்தப்பட்ட தேரினை யானைகள் இழுப்பது சிறப்பு. குருவாயூரப்பன் கோயிலில் கார்த்திகை மாத சுக்லபக்ஷ ஏகாதசியை ஒட்டி நடத்தப்படும் ஒரு உற்சவம் தனிச்சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளில் காசி, பத்ரி, சபரிகிரி ஆகிய திருத்தலங்களில் புண்ணிய தீர்த்தங்களின் மகிமையும் கங்கை, யமுனை உள்ளிட்ட நதிகளும் குருவாயூரில் ஒருங்கே கூடுவதாக ஐதீகம். கார்த்திகை மாதத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு மெய்க்கு புருஷன் என்றும் பெண் குழந்தைகளுக்கு லட்சுமி என்றும் பெயர் வைக்கலாம். கார்த்திகை மாதம் ரமா ஏகாதசி மிகவும் சிறப்பானதாகும். ராய் என்றால் நெருப்பு, மா என்றால் தாய், அதாவது ஒளி பொருந்திய ஏகாதசி என்று பொருள். இன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி 11 முறை வலம் வந்து வணங்கி வந்தால் தாயின் அன்பு மேல் அன்பு போல் பெருமாளின் அன்பு கடாட்சம் அருள் கடாட்சம் பெருகி வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம், மன நிம்மதி அதிகரிக்கும். கார்த்திகை மாதம் லக்ஷ்மி பிரபோதன தினத்தன்று பிராபோதன தினத்தன்று மாலை லட்சுமி பூஜை செய்வதன் மூலம் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம். கார்த்திகை மாதம் பஞ்சமி தினத்தன்று நாகதோஷ நிவர்த்தி செய்ய உகந்த நாளாகும். கார்த்திகை மாதம் அனங்க திரையோதசி தினத்தன்று ரதி மன்மதனை வழிபட்டால் திருமணம் விரைவில் நடக்கும். கார்த்திகை மாத பௌர்ணமியில் சந்திரன் ரிஷபராசியில் முழுமையாக இருப்பதால் ஆறுகள், ஏரிகள், குளங்களில் உள்ள நீர் தெய்வீக ஆற்றல் பெறுகிறது. அப்போது செய்யும் ஸ்நானம் எல்லா தீமைகளும் பாவங்களையும் அழித்து விடும். கார்த்திகை தினத்தன்று, கார்த்திகை திருநாள் அன்று நெல் பொரியை நைவேத்தியம் படைத்தால் சிவனருள் கிடைக்கும். கார்த்திகையில் நம்முடைய உடல் மற்றும் உள்ளத்தில் இயக்கம் சீராக இருக்கும். எனவே மாதத்தில் முதல் நாள் அன்று தர்மசாஸ்தாவாய் ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், சோமவார தீபம், உமாமகேஸ்வர தீபம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, பிரமோதினி ஏகாதசி, ரமா ஏகாதசி போன்ற வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கார்த்திகை மாதத்தில் மெய்ப்பொருள் நாயனார், ஆனைய நாயனார், மூர்க்க நாயனார், சிறப்புலி நாயனார், கணம்பு புல்ல நாயனார் ஆகியோரின் நாயன்மார்களின் குரு பூஜை நடைபெறுகிறது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் இன்னும் பெரும் சிறப்பு என்னென்னா, ஹனுமனுக்கும் நரசிம்மனுக்கும் உகந்த மாதம். தெய்வங்களுக்கு எல்லா நாட்களும் எல்லா நேரமும் எல்லா நொடியும் எல்லா இடமும் சிறந்தது தான். இருந்தாலும் சோழிங்கரில் பார்த்தீங்கன்னா மலையை ஏறத்துக்கே எள்ளு போட்டால் எள்ளு இருக்காது, அந்த அளவுக்கு கும்பல் இருக்கும்.
அதே மாதிரி சின்னமலையில் யோகாஞ்சநேயர் மலை ஏறி இறங்கினாலே நம்ம தோஷம், பாபம், கர்மம் அனைத்தும் நீக்கப்பட்டு போக்கப்பட்டு முழுமையாக முழு மனிதனாக, புது மனிதனாக, புது வாழ்க்கையை நாம் தொடங்கக்கூடிய நாளாக சிறப்பாக அமைகிறது. அதுவும் பிரத்யேகமாக ஞாயிற்றுக்கிழமைகளில். அதேபோல் ஞாயிற்றுக்கிழமைகளில் நரசிம்மனைக்கு சாயங்கால வேளையில் பானகம் படைத்து சந்தி கூடும் நேரத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் தோஷங்கள், ரோகங்கள் நீக்கப்பட்டு மன அமைதி ஏற்பட்டு பெருவாழ்வு கிடைக்கும். அதேபோல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் ஹனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வடை மாலை அல்லது வெண்ணெய், அப்படி இல்லை என்றால் செந்தூரம் சாற்றி வழிபட்டால் சரீர பிரச்சனை, சரீரம் ஏற்படக்கூடிய உஷ்ணம் சம்பந்தமானப்பட்ட நோய் நீங்கும். அதேபோல் மன நிறைவு கிடைக்கும். சரீரத்தில் ஏற்படக்கூடிய வேறு வித மாற்றங்கள் அனைத்துமே போக்கப்பட்டு சீரான பெருமையான வாழ்க்கை வாழ்வும் கிடைக்கும் என்பது உண்மை சத்தியம். இதை புரிந்து கொண்டு நாமும் செய்து நாமும் பலன் அடைவோம். நம்மை சார்ந்தவர்களுக்கும் இதை கூறி எல்லோரும் பயனடைந்து பெருவாழ்வு வாழ வேண்டும், சுகவாழ்வு வாழ வேண்டும், மன நிம்மதியுடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ சீதாராம சுவாமியை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.